Hello friends, இன்றைக்கி நம்ம குயிக்காக ஈஸியாக பண்ணக்கூடிய, அதுவும் இந்த மண் கடாயில் செஞ்சால் அவ்வளோ அபாரமான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த வறுவல் இருந்தால் போது எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் சூப்பராக பொருந்தும். அதே சமயத்தில் சாம்பார் சாதம், ரச சாதம், அதோக்கு தயிர் சாதம் எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. குழந்தைங்க வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாத்துக்குமே பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு வறுவல் குயிக்காக பண்ணிட்டால் போது நம்ம எந்த பொரியலை பற்றியும் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி உருளைக்கிழங்கு வறுவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு பெரிய சைஸ், மீடியம் சைஸாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தோல் சீவிட்டு தேவையான சைஸு கட் பண்ணி, இங்கே சாதத்துக்கு நம்ம அரிசி ஊற வைப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணி கலந்து அரிசி கலஞ்ச தண்ணியில் நான் போட்டு வச்சுக்கிறேன். இந்த மாதிரி போடும்போது எக்ஸ்ட்ரா ஸ்டார்ச் எல்லாமே வந்துடும். அப்போ நம்ம எல்லோரும் பெரியவங்களும் சாப்பிட்லாம். சில பேர்த்துக்கு கேஸ் ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு சொல்கிறேன். இப்போது ஒரு கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, சீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். இந்த சோம்பு சேர்த்தும் போது நல்லாயிருக்கும், ஜீரணத்துக்கும் ஹெல்ப் பண்ணும் இல்லைங்களா. இப்போ நல்லா பொரிஞ்ச உடனே பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு பல் பூண்டு பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்திட்டு இது கூடவே பெருங்காயத்தூள் மிஸ் பண்ணாமல் சேர்த்துங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு ரெண்டு பிஞ்சு மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மட்டும் தனி மிளகாத்தூள் சேர்த்திருக்கிறேன். ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே இப்போ சிம்மில் வச்சு தான் சேர்த்துனேன். இப்போ நம்ம தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிகட்டிட்டு அந்த உருளைக்கிழங்கை இதில் சேர்த்திட்டோம். இப்போது இந்த உருளைக்கிழங்கு அப்படின்னா பெரியவங்க வந்து கேஸ் ப்ராப்ளம் சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா. ஆனால் நம்ம வந்து இங்கே பெருங்காயத்தூள், சோம்பு சேர்த்திக்கிறோம், பூண்டு சேர்த்திருக்கிறோம். அதனால் எந்த ப்ராப்ளம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த தண்ணியில் வந்து போட்டனால அந்த ஸ்டார்ச் எல்லாம் போயிடும் இல்லைங்களா. அதனால் தாராளமாக எல்லாருமே சாப்பிட்லாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். குயிக்காக பண்ணிடலாம். கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தி ஒரு நிமிஷம் கலந்து விட்டுடலாம். ஏன்னா தண்ணி ஈரம் வந்து அதுலேயே இருக்குது, அதனால் தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் தான் நான் உப்பு சேர்த்தி வைக்கிறேன். உப்பு சேர்த்தி திரும்ப ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு லிட்டு போட்டு விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கொஞ்சம் சாஃப்டான மாதிரி தெரியுது. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மேலேயே குக் ஆயாச்சு.
ஏன்னா குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கறனால நல்லா வந்து வெந்து கொடுக்கணும். ரொம்ப ட்ரையாக வந்து நம்ம எண்ணெயிலேயே வறுத்து கொடுக்கக்கூடாது இல்லைங்களா? எங்கள் வீட்லேயே எங்கள் டாட்டர் தியா குட்டிக்கு வந்து நான் வந்து எண்ணெயிலேயே பொரித்து கொடுக்க மாட்டேன் நான் அதிகமாக. கொஞ்சம் தண்ணி விட்டு பார்த்திங்களா, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் குக் ஆகிருக்குது. ஒரு மூணு ஸ்பூன் தண்ணி விட்டுக்கலாம். இந்த குட்டி கப்பில் மூணு டேபிள் ஸ்பூன் தான் பிடிக்கும். மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தண்ணி ஊற்றும் போது நல்லா சாஃப்டாக குக் ஆகும். ஃபைனலாக அந்த சூட்லேயே இருந்தால் நல்லா வந்து வறுவல் மாதிரி கிடச்சிரும் நம்மளுக்கு. அந்த மாதிரி தான் குழந்தைகளுக்கு பண்ணி கொடுக்கணும். எண்ணெயிலேயே வறுத்து கொடுக்கக்கூடாது, சரிங்களா? இப்போது லிட்டு போட்டு விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே வத்திருச்சு. நல்லா வந்து நல்லா குக் ஆயிடுச்சு, சாஃப்ட் ஆயிடுச்சு கிழங்கு வந்து. இந்த அளவு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பார்த்திங்களா, இப்போ ஈஸியாக வந்து கட் ஆகுது. இப்போ அந்த சூட்லேயே இருந்தால் கரெக்டாக இருக்கும். அவங்களுக்கு வந்து அந்த நம்ம எண்ணெயிலேயே நல்லா வறுத்து கொடுத்த மாதிரி தான் நினைப்பாங்க. இப்போது டொமேட்டோ கெச்சப், டொமேட்டோ சாஸ் இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இது வந்து நான் டேஸ்ட்டுக்காக தான் சேர்த்துறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிக்கலைன்னா சேர்த்த வேண்டாம், இது ஆப்ஷனல் தான். இது சேர்த்தும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க, அந்த காரம் புளிப்பு இதெல்லாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாய் வந்து நல்லா சூடேறி இருக்குது. இப்போது இப்போது மிளகுத்தூள் வந்து பெப்பர் பவுடர் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறம் புதினா மல்லி இலைகள் ரெண்டு பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. அந்த புதினா சேர்த்தும் போது ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் இதுக்கு. புதினாவும் மல்லி இலைகள் ஃபைனலாக ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துங்க, தாராளமாக சேர்த்து கலந்து விட்டுடலாம். அந்த சூட்லேயே இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஆவி பறக்க சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயாச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ வந்து சர்விங் பவுலுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்குனாலே ஃபிங்கர் சிப்ஸ் இந்த மாதிரி வந்து குழந்தைங்க ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இதெல்லாமே சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வறுவல் செஞ்சு கொடுத்தா அந்த பக்கமே போக மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. பிக்னஸும் கூட ஈஸியாக செஞ்சுருவாங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். Bye from Nalini. Thank you.